Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது இருக்கிறதே நோய் எதிர்ப்பு சக்தி பெட்டகம். இந்திய அரசாங்கம் அனுமதித்த பொருள்கள், தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதித்த பொருள்கள். நிலவேம்பு மாத்திரை, கபசுர குடிநீர், adathodai manappagu, தாலிசாதி மாத்திரை, ஆயுஷ் குடிநீர், ஐந்து பொருள்கள் ஐநூறு ரூபாய். இதனுடைய விலை ஐநூறு ரூபாய். கரோனா நோய் வந்திருக்கிறதா? வீட்டில் தனிமையாக இருக்கிறீர்களா? இதை சாப்பிடுங்கள், குணமாவீர்கள். கரோனா நோய் வரவில்லையா? இதை சாப்பிடுங்கள், நோய் வராமல் தடுக்கும். கரோனா நோய் வந்து போய்விட்டதா? இதை சாப்பிடுங்கள், அதன் பாதிப்பிலிருந்து வெளியே வருவீர்கள். அத்தனைக்கும் பயன்படுது. ஐநூறு ரூபாய் தான் ஐயா. விலை மதிப்பில் அது உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாமே. லட்ச லட்சமாக போய் அழுது கொண்டு இருக்கிறோமே, அப்படி அழ வேண்டிய அவசியம் இல்லையே. நாங்கள் ஆரம்பித்து இதுவரை இருநூத்தி நாற்பத்தி ஐந்து நோயாளிகளை குணமாக்கி வெளியே அனுப்பியிருக்கிறார் டாக்டர் சங்கரானந்த் அவருடைய மருத்துவ குழுவோடு சேர்ந்து. நோய் நோயாளிகள் உள்ளே, கொரோனா நோயாளிகள் உள்ளே வந்தார்கள். இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் இதுவரைக்கும் குணமாகி போயிருக்கிறார்கள் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில். எப்படி சாத்தியமானது? பூர்ண சந்திரோதயம் கொடுக்கிறோம், பூரோசன மாத்திரை கொடுக்கிறோம், வெட்டுமரவன் குளிகை கொடுக்கிறோம், பிரம்மானந்த மாத்திரை கொடுக்கிறோம், முஸ்லிஎக்ஸ் ஜூஸ் கொடுக்கிறோம். அனைத்தும் செலவை பற்றி பார்ப்பதில்லை. மனிதன் உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒரு வாய்ப்பை இறைவன் எங்களுக்கு எழுதியிருக்கிறார்கள், சித்தர்கள் எங்களுக்கு அருகில் அருகில் இருக்கிறார்கள். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி பெட்டகம் அற்புதமான ஒரு பொருள், வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.